அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய ஆவுடையப்பன் கடைசியில் ஒரு வழியாக கோயம்புத்தூர் கோகிலாவை பைத்தியம் பண்ண மாதிரி நம்மளோட கனகா வந்து இப்போ இவங்களையும் பைத்தியமாக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்குறாங்க. அந்த முயற்சி முக்கால்வாசி முழுசாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வீணா வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறா, நம்மளோட கோயம்புத்தூர் கோகிலா அம்மாவையே இந்த கடப்பா கனகா பைத்தியமாக்கி வீட்டை விட்டு துரத்திட்டா, இப்போ நம்மளோட பெரிய மாமாவையும் பைத்தியமாக்குற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டும் கனகா விஷயத்தில் சிக்கணும், சின்ன பெண் ஆயிரும், ஜமீன் குடும்பம் மொத்தமாக என்னை கொன்றும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் என்னை பற்றி புலம்பிட்டு இருக்கிறாருன்னா, இப்போ இந்த கனகாவை கூட்டு, அதாவது துர்காவாக இருக்கிறவளை யார் ஏவி விட்றாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க கண்ணை நோண்டுவேன், குடலை உருவி மாலையாக போட்டுக்குவேன், அது மட்டும் இல்லாமல் அவங்கள துண்டு துண்டாக வெட்டி கொ கொலை பண்ணி சாவடிக்குவேன், அணு அணுவாக சித்திரவதை பண்ணுவோம், அப்படியே துர்காவையும் கத்தி எடுத்து ஒரே குத்தா குத்தி கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அகிலா, காவேரி மற்றும் அர்ஜுன் மூணு பேரும் வீணாவுக்கு அடி வயிற்றுல புளியை கரைக்குதுங்க. இவங்கெல்லாம் எதுக்கு இவர் புலம்பிட்டு இருக்கிறாருன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீணா வந்து கிடைச்சா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களா, மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.